வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்று chinnu senthamizhanுக்கு இறுதிப் போட்டியில் மூன்றாம் பரிசான 3 லட்ச ரூபாய் பரிசு தொகை தான் கிடைச்சிது. ஆனால் அவர் வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத இன்ப அதிர்ச்சிகள் அடுத்தடுத்து அவருக்கு கிடைச்சது தான் அந்த மேடையிலேயே அவரை கண்கலங்க வச்சதுன்னே சொல்லலாம். chinnu senthamizhan அவர்களுக்கு உலகம் முழுக்க தீவிர ரசிகர்கள் பலருமே இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவும் சூப்பராக பாடக்கூடிய ஒருத்தர் தான் chinnu அவர்கள். இவருக்கு சிவான்ற துபாயில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஒருத்தர் இருந்திருக்காரு. சிவா அவர்கள் துபாயில் ஒரு கம்பெனியோட எம்டியாக இருக்கார். chinnu அவர்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பட்டறையில் வேலை பார்க்குறத தெரிஞ்சுக்கிட்ட சிவா அவர்கள் அவருக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சி இப்போது துபாயில் அவரோட கம்பெனிலேயே இவரை சர்வீஸ் இன்ஜினியராக மாற்றிருக்காரு. வருஷத்துக்கு 8,40,000 ரூபாய் சம்பளத்தோட chinnu அவர்களுக்கு துபாயில் சிவா அவர்கள் இப்போது அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் chinnu அவர்கள் எந்த கான்சர்ட் எங்கே போனாலுமே அவருக்கு சம்பளத்தோட விடுமுறையும் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சிவா அவர்கள் சொல்லியிருந்தார். உண்மையிலுமே அவரோட கோர் ரிலேட்டட் ஒர்க்கை சிவா அவர்கள் chinnu அவர்களுக்கு கொடுத்தது எல்லோருக்குமே சந்தோஷம். அதுலேயுமே senthamizhan chinnu அவர்கள் ஆனந்த கண்ணீரை விட்டுட்டார். உங்களை ஒரு முறையாவது நான் பார்க்கணும், கண்டிப்பாக உங்கள் கூட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக பேசியிருந்தார் chinnu அவர்கள். என்னோட 30 வருஷ வாழ்க்கையை இந்த 3 வாரம் 30 வாரம் மாட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக பேசியிருந்தார். chinnu senthamizhan அவர்களுக்கு tamil சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.